அப்படியே ஸ்லோவாக
அப்படியே ஒயிட்டுக்கு வேண்டியதான். அப்படியே அப்படியே ஒயிட்டு, அப்படியே ஒயிட்டுனே இரு.
அப்படியே.
அப்படியே கரெக்டாக வரும். வருதா?
எடுத்து எடுத்து யாராவது வந்து.
சாமி சரணம். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்குது மதியம் 2 மணிக்கான காணொளி சாமி. ஸோ கூட்டம் இருக்குது சாமி. ஒரு 10 மணிலேருந்து ஃபுல்லாகவே கூட்டம் இருக்குது. நடுவில் வந்து காலையில் டைமில் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஸ்பாட் புக்கிங் பண்ணுறவங்க முடிஞ்ச வரைக்கும் நிலக்கல் பண்ணுங்க. பம்பையில் வந்து கூட்டமாக தான் இருக்குது. நிலக்கல்லில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நிலக்கல்லே பண்ணிட்டு வந்துடுங்க.